Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தமிழ் புத்தாண்டு ராசி பலனை பார்க்கலாம். இது அனுகூலமான வருடமாக இருக்க போது. சுக்கிர கடாட்சம் மிகுந்த துலா ராசிக்காரங்களுக்கு நியாயம் தர்மம் மீது அதிக நம்பிக்கை கொண்ட உங்களுக்கு பிறக்க போகக்கூடிய விஸ்வாச ஆண்டு ஆரவாரமான ஆண்டாக அமையிறது மாதிரி இருக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கும் போது துலா ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியான சனி பகவான் ஆறாம் இடமான உபஜயஸ்தானத்திற்கு செல்றாரு. தனது மூன்றாம் பார்வையால் அஷ்டமஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையால் பன்னெண்டாம் இடமான விரயஸ்தானத்தையும், பத்தாம் பார்வையால் மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. இதில் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பாகிஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையால் ராசியையும், ஏழாம் பார்வையால் மூன்றாம் இடமான சகாயஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையால் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பார்க்க போகிறாரு. இதில் கேது பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்திற்கும், ராகு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் செல்றாரு. இதனால் உண்டாகக்கூடிய பலன்களை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்க போகிறோம். அனைத்து கோச்சார கிரகங்களுடைய சஞ்சாரம் துலா ராசிக்கு மிக சாதகமாக இருக்குது. தெளிவான சிந்தனை இதனால் உண்டாகும். முக்கிய பணிகளை இந்த ஓராண்டுக்குள் விரைந்து முடிப்பது நல்லது. பணப்பிரச்சனைலாம் உங்களுக்கு நீங்கும். வியாபாரத்தில் தோன்றிய எதிர்ப்புகளை வேரோடு பிடுங்கி எறிவீங்க. புதிய வீடு, நிலப்புலன்கள், வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்திரனை போல் வளர்வதும் தேய்வதுமாக இருந்த வாழ்க்கை முறை மாறி நிலையானதாக இருக்கும். நான்காம் அதிபதி சனி ஆறாவது இடத்துல செல்வதனால நில வாங்கி விற்கக்கூடிய ரியல் எஸ்டேட் தொழில் அமோகமாக நடக்கும். சொத்துக்கள் மீதான வாடகை வருமானமானது இந்த ஆண்டு அதிகரிக்கும். உங்கள் பாகிஸ்தானமான ஒன்பதாவது இடத்தில் நிற்கக்கூடிய குருவால் தந்தையின் ஆரோக்கியம் சீராக இருக்கும். தந்தையோடு இருந்த கருத்து வேறுபாடு குறையும். பித்ருக்கள் தொடர்பான வழிபாட்டில் காரிய சித்தி கிடைக்கும். பல தலைமுறையாக பித்ரு தாக்கத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் முன்னோர் வழிபாடு ஹோமம் செய்ய ஏற்ற வருடம். குல இஷ்ட உபதேசன தெய்வ வழிபாடு இப்போ செய்தீங்கன்னா பலிக்கும். பூர்வீக சொத்துக்களை பிரிப்பதில் ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்தால் இப்போது சரியாகிவிடும். பண குடுக்கல் வாங்கல்லாம் பக்குவமாக நடந்து கொண்டீங்கன்னா காரியம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அப்புறம் வாங்கிய நபர் வார்த்தை மாறி பேசலாம். உங்கள் உதவியை பெற்றோர்கள் உங்களுக்கு எதிராக மாறலாம். எதையும் கற்றுக்கொள்ளக்கூடிய இன்ட்ரெஸ்டோடு எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணுவது இந்த டைம் முக்கியம். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வந்து சேரும். நம்பிக்கை இல்லாத புதிய நபர்களோட புதிய தொழில் ஒப்பந்தம் அப்புறம் பண பரிவர்த்தனை செய்வதை தவிர்க்கணும். பிள்ளைகளெல்லாம் நேரடி கண்காணிப்பில் வைத்துக்கொள்ளணும். இதெல்லாம் இந்த ஆண்டு ரொம்ப உங்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களை கெடுக்க நினைத்த எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவாங்க. பிரிந்து போன உறவுகளை இணைக்க பெரும் முயற்சி எடுக்கணும். வாங்கி கடனை திருப்பி செலுத்து அவமானத்தை துடைக்கணும். தந்தையுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றமானது இருக்கணும். அப்புறம் சில தம்பதிகள்லாம் நீங்கள் வெளியூர் வெளிநாட்டிற்கு சுற்றுப்பயணம் செல்லலாம். பொருளாதார நிலை நன்றாக இருக்கு. எதிரிகளுடைய தொந்தரவு நீங்கும். செய்யாத குற்றத்திற்காக அனுபவித்த தண்டனையிலிருந்து விடுபடுவீங்க.
கடன் காரணமாக சொத்துக்களை விற்றவர்கள் புதிய சொத்துக்கள் வாங்கலாம். காணாமல் போனவர்கள் வீடு திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ப்ளஸ்ஸான விஷயங்களும் இந்த வருடம் உங்கள் ராசிக்கு நடக்கும். பொருளாதாரத்தில் பணவர ஸ்தாபங்களான ஐந்து பதினோராவது இடத்துக்கு வரக்கூடிய ராகு கேதுக்கள் அதிர்ஷ்டமாக இருக்கு. தொழில் மூலம் பணவரவு லாபம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல மாற்றமும் ஏற்றமும் உண்டாகும். பொன்பொருள் சேர்க்கையானது அதிகரிக்கும். வார கடன்கள் கூட வசூலாகும். கடன் சுமை முற்றிலும் குறையும். ஸோ துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய காலம். உங்கள் முன்னேற்றம் கண்டு உறவினர்கள் வந்து ஆச்சரியப்படுவாங்க. இந்த மாதிரியான அதிசயம் இந்த வருடம் பொருளாதாரத்தில் நடக்கும். அதுக்கப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்க பார்க்கும்போது ஃபஸ்ட்டு சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்த துலா ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் சத்ரு ஜெயமானது உண்டாகும். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் வர வேண்டும் என பெரியவர்கள் கூறுவார்கள்ல, அந்த நேரம் இப்பொழுது சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்துவிட்டது. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய துணிச்சலும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் தான் நிறைவு உண்டாகும். உழைப்புக்கேற்ற வருமானம் நிச்சயம் உண்டு. அதே போல் நினைவாற்றல் அப்படிங்கிறது மேம்படும். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளுடைய திருமணம், எதிர்கால தொடர்பாக முக்கிய முடிவு எடுப்பீங்க. குறுக்கு வழியில் சம்பாதிக்கக்கூடிய ஆசை உண்டாகும். சிலருக்கு புதிதாக காதல் அரும்போ. வெளிநாட்டில் தஞ்சம் புகுந்தவர்கள் மீண்டும் தயகம் திரும்புவீங்க. இந்த மாதிரியான சில விஷயங்களாக உங்களோட நட்சத்திரத்துக்கு அதிசயமாக இந்த வருடம் நடக்கும். அப்புறம் சுவாதியில் பிறந்த துளாராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு ஆன்ம பலம் பெருகும். ஆன்ம ஆன்மீகத்தோடு உடல் தேஜஸும் பெருகும். சொல்லாலும் செயலாலும் ஒன்றாக இருக்க முடியும். பல ஆண்டு கனவு நினைவாகும். காசோலை, பண மோசடி வழக்கு, விவாகரத்து வழக்கு தள்ளுபடியாகும். சட்டம் தொடர்பான பிரச்சனைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் அல்லது வழக்குகள் தள்ளுபடி செய்யப்படும். காசோலை தொடர்பான வழக்குகள் ஒத்தி போகும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடு குறையும். பணவரவு திருப்தி தரும். தங்கம், வெள்ளி, வைர நகைகள் வாங்கி மகிழ்வீங்க. வாடகை வீட்டு தொல்லை அகலும். கடன் பெற்றாவது சொந்த வீடு, வாகன யோகத்தை அடைவீங்க. விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீங்க. அதனால் உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடம் அதிர்ஷ்டம்தான். அப்புறம் நெக்ஸ்ட்டு விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த துலா ராசிக்காரங்களுக்கு சுப விரயமானது ஏற்படும். எந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என்று தெரிந்து அதன்படி செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. அரசு ஊழியர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். பிற இடங்களுக்கு மாற்றலும் கிடைக்கும். உங்கள் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கை உயரும். வழக்குகள் சாதகமாகும். சிலருக்கு நோய் தாக்கம் உண்டாகலாம். பூர்வீக சொத்து தொடர்பாக பெற்றோர்கள், உடன் பிறந்தோர்கள் மூலம் சிறு மன உளைச்சல் உண்டாகும். அடமானத்தில் இருக்கக்கூடிய நகைகள், சொத்துக்கள் மீண்டு வரும். பெண்களுக்கு பிறந்த வீட்டில் இருந்து வர வேண்டிய சீதனங்கள் கிடைக்கும். சிலருடைய தந்தை தொழிலுக்காக தூர தேசம் செல்லலாம். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் மெயினாக திருமணத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த வருடம் துலா ராசிக்கு திருமணத்திற்கு குருபலம் மிக சாதகமாக இருக்குது. ராகு கேது பயிற்சிக்கு பிறகு ஐந்தாவது இடத்திற்கு ராகு வருவதால் காதல் திருமணத்திற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சனியுடைய மூன்றாம் பார்வை அஷ்டமஸ்தானத்தில் பதிகிறதுனால சில பெண்கள் உங்களுக்கு கோச்சார ரீதியான மாங்கல்ய தோஷத்தில் திருமண முயற்சியில் மனசோர்வு ஏற்படும். பதினொன்றில் கேது வருவதால் மறு திருமணம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு திருமண ரீதியாக இருக்குது. அப்புறம் பெண்களுக்கு அதிர்ஷ்டம், பங்கு சந்தை லாபம், உயில் சொத்து வந்து சேரும். பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். எல்லாரையும் மகிழ்விக்கக்கூடிய செயல்கள் செய்து குடும்பத்தில் நிம்மதியோடு இருக்க முடியும். சிலருக்கு காதல் திருமணம் நடக்கும். பெண்கள் யாருக்கும் நகைகளை இரவல் கொடுக்கக்கூடாது, கொடுத்தீங்கன்னா ஆபத்து. உடலில் ஒரு விதமான சோர்வு மூலம் சுறுசுறுப்பின்மை உண்டாகும். முறையான உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, யோகாவுடன் தகுந்த மருத்துவர்களுடைய ஆலோசனை நீங்கள் ஃபாலோ பண்ணும். அதுதான் உங்கள் நோய்களிலிருந்து பாதுகாக்கும். பெண்களுக்கு ஆடம்பர செலவால் பண விரயம் ஏற்படும். அந்த ஆடம்பர செலவை குறைக்கிறது நல்லது. அப்புறம் மாணவர்கள் கூட ராசிக்கு குரு பார்வை இருக்கிறதுனால சுமாராக படித்தவர்கள் கூட நல்ல மதிப்பெண் பெற முடியும். மாணவர்கள் நீங்கள் காலத்தின் அருமையை உணர்ந்து பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய அறிவுரையை ஏற்று படிப்பில் கவனம் செலுத்துனீங்கன்னா வெற்றிகரம் இந்த வருடம் கொடுக்கும். நீங்கள் விரும்பிய கல்லூரியில் மேல் படிப்பு படிக்க அட்மிஷன் கிடைக்கும். ஐந்தாவது இடத்திற்கு ராகு வரதுனால மனக்கட்டுப்பாடு மிக அவசியம். மாணவர்கள் பல அரிய புதிய விஷயங்களை கண்டுபிடிப்பீங்க. உடல்நிலையில் ஏற்பட்ட சங்கடங்கள் உங்களுக்கு விலகுங்க. அதுக்கப்புறம் முதலீட்டாளர்கள், வியாபாரக்காரங்களுக்கு எதையும் வரத்துக்கு முன் அறிந்து செயல்படணும். தொழில் தொடர்பான ஆலோசனை வழங்குவதில் மதி மந்திரியாக திகழணும். ராகு கேதுவால் வியாபாரங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். எதிர்பாராத தனலாபம் அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். புதிய தொழில் துவங்க ஏற்ற காலம். அப்புறம் புதிய தொழில் முனைவோர்கள் கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து லாபத்தை அதிகரித்து கொள்ளலாம். வியாபாரம் நல்ல முறையில் நடக்கும். தொழிலுக்கு தேவையான புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய தொழிலுக்கு தேவையான உதவிகள் வங்கியிலிருந்து பெறுவீங்க. சோதனைகள்லாம் சாதனைகளாக மாற்றி வெற்றி பெறுவீங்க. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பகல் இரவு பாராமல் உழைத்து அனைத்து வசதிகளை தேடிக்கொள்ளணும். திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். நிலுவையில் உள்ள சம்பள பாக்கிகள் கிடைக்கும். சிலருக்கு அரசு பணியில் அமர்கின்ற வாய்ப்பு உண்டாகும். சக பணியாளர்களால் ஏற்பட்ட தொல்லைகள்லாம் வந்து உங்களுக்கு குறையும். வேலையில் பணி நீக்கம் செய்யப்பட்டவர்கள் மீண்டும் பணியில் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகள், சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. வேலைக்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டால் நிர்வாகத்திற்கு முறையாக தெரியப்படுத்துங்க. அலட்சியமாக இருந்தீங்கன்னா வேலையை இழந்து விடுவீங்க. ஸோ இந்த மாதிரி உத்தியோகத்தில் உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஸோ உங்களோட ராசிக்கு இந்த வருடம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் துலா ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். நன்றி.